பயிர்களின் வேரை தாக்கும் நோய்களை உயிரியல் முறையில் கட்டுப்படுத்த உயிர் எதிர்கொல்லிகள் இனப்பெருக்க ஆராய்ச்சி வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வருகிறது. விளைநிலங்களில் சாகுபடி செய்யப்படும் பயிர்களை பருவ காலத்திற்கேற்ப வேர் மற்றும் இலைகள் வழியாக நோய்கள் தாக்குகின்றன. இதன் காரணமாக உற்பத்தி குறைவதால் நோயை கட்டுப்படுத்த ரசாயன பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. இதன் மூலம் நோய்கள் கட்டுப்படுத்தப்பட்டாலும் ஆரோக்கியமான உற்பத்தியை பெற முடிவதில்லை. எனவே நோய்களை இயற்கை முறையில் கட்டுப்படுத்தி விளைச்சலை அதிகரிக்க நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் மற்றும் பூசணங்களை இனப்பெருக்கம் செய்யும் ஆராய்ச்சியில் கோவையில் உள்ள வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பயிர் பாதுகாப்பு இயக்ககம் ஈடுபட்டு வருகிறது. இதில் பயிர்களின் வேரில் உள்ள மண்ணிலிருந்து நன்மை தீமை செய்யும் பாக்டீரியாக்கள் மற்றும் பூசணங்கள் பிரிக்கப்பட்டு அதன் மூலம் வேர் அழுகல், நாற்றழுகல், வாடல் நோய்களை உயிரியல் முறையில் கட்டுப்படுத்தப்படுகின்றன.
உயிரியல் முறையில் அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து உயிர் எதிர்கொல்லிகளான பாக்டீரியா வகையைச் சார்ந்த சூடோமோனாஸ் ஃப்ளாரசன்ஸ் என்ற ஒரு உயிர் எதிர்கொல்லியும், பூசண வகையைச் சேர்ந்த ட்ரைகோடர்மா விரிடி என்ற ஒரு வகையான உயிர் எதிர்கொல்லியும் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலம் இந்த இரண்டு உயிர் எதிர்கொல்லிகளும் அதிக அளவு உற்பத்தி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு அதனை கொடுத்து அதன் மூலம் சுற்றுச்சூழல் மாசுபடாத வகையில் முக்கியமாக பயிர்களை தாக்கக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்துகின்றோம்.
பாக்டீரியா, பூசணம் ஆகிய இரு உயிர் எதிர்கொல்லிகள் வேளாண் பல்கலைக்கழக பயிர் பாதுகாப்பு மையத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. இவற்றை பயன்படுத்தும் முறைகள், எந்த பயிருக்கு எவ்வளவு தெளித்தல், எந்த வகையான நோய் தாக்குதலுக்கு எவ்வாறு உபயோகித்தல் உள்ளிட்ட தகவல்களும் வழங்கப்படுகின்றன.
விதை நேர்த்தி செய்து பயன்படுத்தலாம். இரண்டு, மண்ணில் போட்டு நாம் பயன்படுத்த முடியும். அப்போ விதை மூலம் பயன்படுத்தும் பொழுது ஒரு விதைக்கு வந்து ஒரு கிலோ விதைக்கு நான்கு கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து ட்ரைகோடர்மாவை பயன்படுத்துவதன் மூலம் விதையை சார்ந்து வாழக்கூடிய நோய் கிருமிகளை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இதில் அதிகமாக இருக்கிறது. இரண்டாவது, அந்த விதையையும் மீறி அதற்கு அடுத்த அளவு அந்த நோய் உருவாக்கக்கூடிய கிருமி திரும்ப வரும் பொழுது அந்த நோய் உருவாக்கக்கூடிய கிருமியை கட்டுப்படுத்துவதற்காக மண் மூலமும் இந்த ட்ரைகோடர்மா பூசணத்தை இடுவதன் மூலம் நம்ம அந்த நோயை கட்டுப்படுத்த முடியும்.
இத்தகைய உயிரியல் முறை கட்டுப்பாடால் மண்வளம் அதிகரித்து ஆரோக்கியமான உற்பத்தி கிடைக்கும் என்பது திண்ணம்.